Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை தீப தினத்தன்று விளக்கு ஏற்றும் முறை, விரத பலன்கள், விரதம் இருப்பது எப்படி என்ற தகவலை பார்க்கலாம். கார்த்திகை தீப தினத்தன்று குறைந்தது இருபத்தி ஏழு அகல் விளக்குகளை ஏற்றுவது அவசியம். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் நாம் தீப தினத்தன்று ஏற்றிக்கொள்ளலாம். வாசலில் கோலத்தின் மீது தாம்பூலம் அல்லது மனை பலகை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். தீப தினத்தன்று முதலில் எங்கு தீபம் ஏற்ற வேண்டும்? முதலில் வாசல், நிலைவாசலில் விளக்கேற்றிவிட்டு அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டிற்குள் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். வீட்டிற்குள் ஏற்றிய விளக்கை வெளியில் எடுத்து செல்லக்கூடாது. வீட்டில் எங்கெல்லாம் விளக்கை ஏற்றலாம்? படுக்கையறை, சமையலறை, கழிவறை என அனைத்து இடங்களிலும் தீப திருநாளன்று தீபம் ஏற்றலாம். வீடு முழுவதும் விளக்குகள் ஏற்றலாம். எவ்வளவு நேரம் விளக்கு எரிய வைக்க விட வேண்டும்? வாசலில் வைத்துள்ள குத்து விளக்கு குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்கள் எரிந்தால் கூட போதும். பிறகு அதை எடுத்து வீட்டில் வைத்து விடலாம். வீட்டின் மற்ற இடங்களில் அல்லது அறைகளில் ஏற்றிய விளக்குகளை நீங்கள் அடிக்கடி தூண்டிவிட்டு எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. முழுமையாக எரிந்து தானாக குளிரும் வரை குளிரும் வரை அப்படியே விளக்கை விட்டுவிடலாம். எத்தனை நாட்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும்? மூன்று தினங்கள் தொடர்ந்து விளக்கு ஏற்றுவது என்பது சிறப்பு. அடுத்தடுத்த, அதாவது தீபத்திற்கு அடுத்தடுத்த தினத்தில் ஐந்து, பூஜை அறையில் ஐந்து என்ற கணக்கில் விளக்கு ஏற்றலாம். கார்த்திகை தீப தினத்தன்று இந்த விரதத்தை எப்பொழுது நாம் ஆரம்பிக்க வேண்டும்? கார்த்திகை திருநாள் விரதம் இருப்பவர்கள் பரணி தீபம் ஏற்றிய சமயத்திலிருந்து நீங்கள் உங்களுடைய விரதத்தை தொடங்கலாம். இந்த விரதம் இருக்கும் முறை என்ன? உபவாசம் இருப்பது என்பது சிறப்பு. நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். திருக்கார்த்திகை தினத்தன்று நாள் முழுவதும் உபவாசத்துடன் மௌன விரதம் இருப்பதும் சிறப்பு. இந்த விரதத்தை எப்படி நிறைவு செய்வது? நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் தீபம் ஏற்றி கார்த்திகை பொறி, வெற்றிலைப்பாக்கு, பழங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். அதற்கு பிறகு உபவாசம் மற்றும் மௌன விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த விரதத்தை நிறைவு செய்யும் முறை அண்ணாமலையானுக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி இந்த விரதத்தை முடிக்க வேண்டும். இரவில் எளிமையான உணவினை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.